கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தை தியானமாக வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினைந்து. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு ஈவுகளை கொடுத்திருக்கிறார். அந்த ஈவுகளை நாம் சொல்ல முடியாது. அவ்வளோ ஈவுகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஈவு என்கும்போது பரிசு என்று சொல்லலாம், கிஃப்ட் என்று சொல்லலாம். தேவன் அவ்வளவு ஈவுகளை, பரிசுகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிறந்த நாள் முதல் இந்த நாள் மட்டும் நம்மை பாதுகாத்து வழிநடத்திய தேவன் நமக்கு ஈவுகளை அதிகமாக கொடுத்திருக்கிறார். அதை சொல்லி முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஏராளமான ஈவுகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த முதலாவது ஈவு யோவான் மூன்று பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அருளும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நமக்கு கொடுத்த முதல் ஈவு கிறிஸ்து என்கிற ஈவு. இயேசு கிறிஸ்துவை தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக இந்த உலகத்திலே அனுப்பினார். எதற்காக? நாம் நன்றாய் வாழும்படியாக, நாம் பரிசுத்தமாய் ஜீவிக்கும்படியாக, நாம் நம்மை சுத்திகரிக்கும்படியாக தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை உலகத்துக்கு அனுப்பினார். அவர் மூலம் நமக்கு பரிசுத்தம் உண்டாகிறது, பாவ மன்னிப்பு உண்டாகிறது. அவர் இல்லை என்றால் நமக்கு பாவ மன்னிப்பு இல்லை. அவர் மூலமாய் தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது. அந்த கிறிஸ்துவை நமக்கு அனுப்பினார். அனுப்பி என்ன சொல்லப்பட்டிருக்குது? இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் நம்மேல் அவ்வளவு அன்பாக இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. தேவன் நம்மேல் வைத்த அன்பு பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை, தாம் உருவாக்கின தம்முடைய ஜனத்தை அவ்வளவு நேசிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக இந்த உலகத்தில் அனுப்பி வைத்தார். சரி, நம்ம வீட்டில் ஏதாவது பிள்ளைங்களுக்கு பர்த்டே இல்லை வேறு யாருக்காவது பர்த்டே, ஒரு திருமணம் என்றால் என்ன செய்வோம்? ஒரு பரிசுகளை வாங்கி கொடுப்போம். சில பேர் என்ன செய்வாங்க, பணம் கொடுத்தா போதும், எதுக்கு நம்ம அலைஞ்சி கடைக்கெல்லாம் அலையணும், பணத்தை கையில் கூட்டு வந்துடுவோம்னு நினைப்பாங்க. ஆனால் சில பேர் அன்பின் நிமித்தமாக, ஒருவர் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக, இந்த என் பிள்ளைக்கு நான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், என்னுடைய உறவினர், என்னுடைய சொந்தக்காரர், என் ஃப்ரெண்டு, நான் கண்டிப்பாக நான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு சொன்ன கடையாக அலைஞ்சி அவங்களுக்கு தேவையான கிஃப்டை வாங்கி, ஒரு பரிசுகளை வாங்கி நாம் என்ன செய்கிறோம்? ஒரு திருமண காரியத்துக்கோ இல்லை ஒரு பிறந்தநாள் காரியத்துக்கோ நாம் கொடுக்கிறோம். அதுபோல் தேவன் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக என்ன செய்தார்? அருளியிருக்கிறார். அதுதான் விலையேற பெற்ற ஈவு. அந்த ஈவு நிமித்தமாக நாம் இந்த உலகத்திலே சந்தோஷமாக சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் கொடுத்த அந்த ஈவு நம்மை வாழ வைக்கிறது.
ரெண்டாவது அவர் கொடுக்கிற ஈவு நீதி. ரோமர் ஐந்து பதினேழில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறீர்கள். இந்த உலகத்திலே நீதியான வாழ்க்கை வாழும்படி எத்தனையோ துன்மார்க்கர், அக்கிரமக்காரர்கள், அநீதி உள்ள மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே, ஆம், நீதியாய் வாழும்படி, ஒரு நீதியான வாழ்க்கை வாழும்படி, ஒரு நீதிமானாக வாழும்படியாக கர்த்தர் நமக்கு அந்த ஈவை தந்துள்ளார். அது கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு என்ன செய்கிறது? அந்த நீதியாகிய ஈவு நமக்கு வருகிறது. அடுத்தாக பார்க்கும்போது யோவான் நாலு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். இது சமாரியா ஸ்திரீயுடன் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்கிறார். சமாரியா ஸ்திரீயும் இயேசு கிறிஸ்துவும் அந்த கிணற்றில் அருகே இருந்து நிறைய சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய காரியங்களை சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றார், நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால், நான் யாரு நீ அறிந்திருந்தீன்னா ஜீவ தண்ணீரை அவர் உனக்கு கொடுத்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாரியா ஸ்திரீ இயேசுவை யார் என்று அறியவில்லை. முதலாவது அவள் சாதாரண யூதனாக அவள் நினைத்தாள். அதற்கப்புறம் பார்க்கும்போது யாக்கோபை காட்டில் ஒரு பெரியவரோ என்று கேட்கிறாள். அப்புறம் தீர்க்கதரிசி என்று சொல்கிறாள். ஆனால் கடைசியாக இயேசு தன்னை மேசியாவாக அவளிடத்திலே வெளிப்படுத்துகிறார். அவள் அதுவரைக்கும் அவள் மேசியா என்று அவள் அறியவில்லை. நமக்காக கர்த்தர் ஜீவ தண்ணீரை அவர் வைத்திருக்கிறார். ஜீவ தண்ணீர் என்பது பரிசுத்த ஆவியானவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் நமக்காக என்ன செய்கிறார்? கொடுத்தள்ளி போகிறார். இயேசு கிறிஸ்து பரமேறும்போது தம் வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்தார். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறும்படி எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னார். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அந்த பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீர். அந்த ஜீவ தண்ணீரை கர்த்தர் நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிறார். நமக்கு போதிக்கும்படியாக, நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாக அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து கிரியை செய்து நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவர் என்ன செய்கிறார்? போதிக்கிறார். யோவான் ஏழு முப்பத்தெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, வேதவாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். அப்போ விசுவாசமாக இருக்கும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே தேவன் அனுப்பிய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே விசுவாசம் வைக்கும்போது நமக்கு அந்த நீதியாகிய ஈவு கிடைக்கிறது, பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, நமக்கு பரிசுத்தம் கிடைக்கிறது, நமக்கு ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். ஆகவே இவ்வளவு ஈவுகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஈவுகளை பெற்ற ஒரு ஆவிக்குரிய மனிதன் என்றைக்குமே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தரித்திரராகவே ஆக முடியாது. ஆகவே நாம் தேவன் மேல் அன்பாக இருப்போம். அன்பாக இருக்கும்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய கட்டளைகளுக்கு, வசனங்களுக்கு, வார்த்தைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை வாசித்து அதை கை கொள்ள வேண்டும். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். ஆகவே அவருடைய வார்த்தைகளை, தேவனுடைய வசனத்தை நாம் கை கொள்ளும்போது, அவரை விசுவாசிக்கும் போது நாம் நிச்சயமாக தேவன் நமக்கு சொல்லி முடியாத ஈவுகளை நமக்கு கொடுக்கிறார். அந்த ஈவுகளுக்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். துதித்து துதித்து தேவனை விசுவாசித்து வேதத்தை வாசித்து அந்த ஈவுகள் அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.